என்னது? என்ன எழுதியிருக்கீங்க? இந்த 200. எங்கே கேட்குறாங்க? கேட்டு இங்க வா. இங்கிட்டு வா. முடியா? இங்கே வா. வாத்தா.
காமி. காமி.
காமிங்கன்னு சொல்லணும். என்னது? வேற எழுது என்னது? ஆனா போட்டியா? வா. இங்கிட்டு எழுது, ஆனா காமிப்போம். இதில் எழுது, இதில் எழுது, இதுன்னு எழுது. இதனை, இதனை, இதனை. ஆனா.
ஆனா. பூனா.
ம்.
பீனா. ஐயனா.
ம்.
பி. ஐயனா.
ம்.
பி.
ம்.
அதுக்கு பி. ஓ. தையோ. அக்கு. இ. பால். எல்க். பாலுக்கு. பல்கு. எல்கு. எல்.
ம்.
பக். எல்கு.
ம்.
முட்டை கிருத்தி காருக்கு.
ம்.
அண்டி காரணம்.
ம். ABCD.
ABCD. அண்டி போடணும்.
ம்.
ஹாய்.
காலையில்.
No, no. Big no. Big no. No, big.
இந்தா, எழுது.
பிக்னு.
ம், அதை எழுது.
கு B கு.
Hi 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 hi.
I I I.
சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டுச்சிங்களா? காலை சாப்பாடு முடிச்சாச்சா?
ம், சாப்பிட்டுமா.
ஹாய்.
I I no. TV.
ம், டிவி வேணாம், டிவி வேணாம், ஆறட்டும். ஹாய். ம், இல்லையா? போயிட்டாங்க. வேணாம் வேணாம், பூ வேணாம். ம், தலை வைக்க பூ வேணுமா? ம்.
அம்மா, பூ வத்துட்டு போடுமா அம்மா.
இந்த அப்பாடைக்கல, அப்பாடைக்கல.
அப்ப பூ வாங்குப்பா, பூ வாங்குப்பா, பூ வாங்கு, பூ வாங்குப்பா.
வாங்குங்கன்னு சொல்லு.
வாங்குங்க, வாங்குங்கப்பா.
போயிட்டா. இது வேற பூக்கார அண்ணே, அது இல்லை, வேற ஒருத்தர். தங்கச்சிக்கு மட்டும் கொஞ்சோண்டு வாங்குங்க, போதும். K Perumal good morning. Good மார்னிங்ப்பா, வாங்க. Very good morning K Perumal, good morning. வாங்க வாங்க, வெரி குட் மார்னிங். காலை டிஃபன் முடிச்சாச்சா? சாப்பிட்டாச்சா? கே பெருமாள் வாங்க வாங்க, welcome to live join. Good morning, very good morning. Hi hi hi. Good morning, good morning. K Perumal good morning, வாங்கப்பா, welcome to join live.
சைடில் மூணு டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா லைக் பட்டன் வரும். லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க. ஓகே பெருமாள், குட் மார்னிங், வாங்க. Welcome to live. Hi. Like பண்ணுங்கப்பா. ஹாய், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வாங்க வாங்க, welcome MBC Don வாங்க. Hello, good morning. Hello, like பண்ணுங்கள். இந்த த்ரீ டாட் தெரியுது, அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் கூட போடல. MBC Don hello. K Perumal good morning, good morning, very good morning. Okay bye. Okay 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 bye. Okay okay, good morning K Perumal. லைனில் இருக்கீங்களா? Hi hi hi. இந்த த்ரீ டாட் தெரியுது, அதை கிளிக் பண்ணி மேலே சைடில் லைக் பட்டனை டைட் தட்டி விடுங்க. Okay Perumal good morning. MBC Don hello Don okay bye. Hi.
முறுக்கு சாப்பிட்டியாத்தா? வா.
இந்த அப்பாட்ட முறுக்கு வாங்கிக்க. அப்படியாங்க, செவத்தில் எழுதாதப்பா.
ஏய்.
தமிழகத்தில் இருக்கா?
ம்.
ஃபோன்காரருக்கு ஃபோன் எடுத்துருவோம். ம், கோவமா பாப்பா? காலையில் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
முறுக்குல தண்ணி ஊத்திட்டு சாப்பிடு.
ஆ, நல்லா இருக்காது.
சும்மா சாப்பிடு. தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. காப்பி தான் ஊற்றி குடிக்கணும். ம், ஈ என்ன சொல்கிறது? ஒப்பாங்கிட்டு தூத்த என்ன விழுந்துட்டுக்கிட்டு இருக்கு மழை போட்டு. சு. என்னத்தா? என்ன? வா வா. Hi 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 hi.
இந்த வரேன். என்னவா? எதுக்கு தங்கச்சி அழுகுது? வா. என்னத்தா? வா. என்ன என்ன? ம்? வா. இந்த அப்பாவோட முறுக்கு சாப்பிடுங்க, வாங்க. வா. தண்ணி ஊத்துறியா? போய் டம்ளர் எடுத்துட்டு வா. தண்ணி தரேன் போ. நீ டம்ளர் கிடக்கு, எடுத்துட்டு வா. என்னது?
கழுவி வச்சு ஃபுல்லாக கொண்டாந்து வைக்கிறையா?
இந்த வைப்போம்.